இப்போ இந்த ஒரு இஷ்யூக்காண்டி நீங்கள் வந்து மரண தண்டனை நிறைவேற்றிடுவேன் 10 நாள்னு அந்த அம்மா மம்தா பானர்ஜி சொல்கிறாங்கல்ல, அது ரொம்ப தப்பான டாக்கே, தப்பான டாக். போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு 20 நாள் ஆகும். அதாவது ஒரு உயிர், ஒரு மரண தண்டனை என்பது ஒருத்தன் உயிர் வாழ்வை பறிக்கும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட். கோபத்துக்கு வேணா பேசலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்ம நண்பர்கள் வேணா கமெண்ட் எழுதலாம், இந்த வக்கீல் என்ன இதுக்கு எதிராக பேசுறானே அப்படின்னு. டெத்துங்கிறது பனிஷ்மெண்ட்டே கிடையாதுங்க. முதல்ல மரணிக்க தானே போகிறோம்,
இறப்பும் பிறப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று.
அது சம்பவம், மரணங்கிறது சம்பவம். டெல்லி நிர்பயா வழக்கு எடுத்துங்க, அதில் கடைசியாக தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன வார்த்தை, இதுமாரி நாங்கள் நிறைய பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இது குற்றம்னே தெரியலன்னு சொல்கிறான் அவன்.
ஆமா,
எவ்வளோ பெரிய ஆபத்தானது. இல்லை ரேப்புக்காண்டி தான் அந்த பொண்ணை வந்து பண்ணாங்களா, இல்லை வேற ஏதாவது அந்த மருத்துவ ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பார்க்கக்கூடாத விஷயத்தை அந்த பொண்ணு பார்த்துட்டாங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல.
விந்தணுக்களே கிட்டத்தட்ட 150 ml இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அத்தனை பேரும் விசாரணை பண்ணும்போது
ஏன் அந்த பாடி எரிச்சாங்க? நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் எல்லாம் குறை சொல்லிட்டு திரிறாங்களே, சிபிஐ வச்சுட்டு இந்த கேஸை வச்சுட்டு தூக்கிட்டு தெரியுது, காவடி எடுக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. இதே தமிழ்நாட்டு போலீஸ் மாதிரி ஆள்கிட்ட கொடுத்துருந்தா இன்னும் அக்பர் வேறு பிச்சை எழிஞ்சிருப்பாங்க. சஞ்சய் ராய் முதல்ல நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னா இப்போ அவன் பண்ணவே இல்லைங்கிறான்னு மறுத்து பேச ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா,
வழக்கமாக உள்ளதுதான்டா நம்ம ஹாஸ்பிட்டலில் போடா பார்த்துக்குவோம் அப்படின்னு கூட அனுப்பியிருக்கலாம் அவனை. பிரச்சனை பெருசாகிட்டு ஒரு கம்பெனி இல்லை ஒரு ஓனர் தப்பு பண்ணியிருப்பான், ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான்.
இது நேஷனல் இஷ்யூவா போயிருச்சுல்ல,
சரிவா உனக்கு நான் அந்த 1 கோடி பணம் தரேன், இந்த குற்றத்தை ஒத்துக்க அப்படின்னா அது நியாயமா? அது இவன் வெளியில இருந்து அந்த கம்பெனி ஓனர் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், அவன் போய் ஒருத்தன் தூக்கில தொங்கணும், இது நியாயமானு கேட்குறேன். தர்ஷனுடைய கார் மாட்டிருக்கு, அவன் காதலி அந்த இடத்துல இருந்திருக்கா, தர்ஷன் அடிச்சிருக்கான், எல்லாம் நடந்து அவனை சித்திரவதனை பண்ணி கொண்டாடுறான். அவன் நீ ஜெயிலில் உட்காந்துட்டு அப்படியே ஷார்ட்ஸ் போட்டு, மாமனார் வீட்டில் உட்காந்து ஷார்ட்ஸ் போட்டு 74% பேர் பொருளாதாரத்தில் பின்தங்கியும் தான் மரண தண்டனையில் வெயிட்டிங்கில் இருக்கான். பொருளாதாரம் இருக்கிறவன் எங்கே போனாலும் தன்னை வந்து பந்தாவா காப்பாற்றி கொள்றான்ல, அவன் பணம் அவனை காப்பாற்றி கொடுக்குது இல்லை.
காப்பாத்தி கொள்றான்ல
ஆந்திராவில் ஒரு பெண் மருத்துவர் வந்து கற்பழித்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க. 4 பேரும் என்கவுண்டர் பண்ணாங்க போலீஸ். 4 பேரும் அந்த குற்றத்தில் சம்மந்தமே இல்லாதவன்.
கணக்காட்ட.
கணக்கு காட்ட 4 பேர் பண்ணால் ஆந்திராவில் ஒரே கைத்தட்டல் நம்மெல்லாம் பாருங்க சூப்பராக பண்ணிட்டாங்க உன் பக்கத்து ஸ்டேட்டில். என்கவுண்டருக்கே நான் எதிராக தான் பேசுவேன்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
King TV நேயர்களுக்கு வணக்கம். பல்வேறு வழக்குகளை குறித்து வாதிப்பதற்காக இன்று நம்மிடையே இணைந்திருக்கிறார் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் RS Tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீப காலமாக நடந்த அந்த கல்கட்டா மருத்துவர் கொலை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தொடர்ச்சியாக அடுத்தடுத்து விஸ்வரூபம் போயிட்டே இருக்கு, போராட்டங்கள் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கு. இப்போ வந்து மம்தா பானர்ஜி என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து இந்த இது மாதிரி சம்பவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கப்படும், விரைவில் மசோதா நிறைவேற்றப்படும் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தா ஒரு உயிர், ஒரு மரண தண்டனை என்பது ஒருத்தன் உயிர் வாழ்வை பறிக்கும் கேபிட்டல் பனிஷ்மெண்ட். அதை விட உச்ச தண்டனை எதுவுமே இல்லை. ஒருத்தனோட உயிரை எடுக்கிறது தான். அவங்க சொல்லியிருக்காங்க மம்தா பானர்ஜி, அது உணர்ச்சி வேகத்தில் சொன்னாங்களா இல்லை நெருக்கடிகள்னால சொன்னாங்களா இல்லை எப்படி எந்த விதத்தில் சொன்னாங்கன்னு தெரியல எனக்கு.
இன்னும் 10 நாள் இப்போ சட்டமன்றத்தை கூட்டி நான் 10 நாளில் மரண தண்டனை நிறைவேற்றுற, பாலியல் சம்பவங்கள் நிறைவேற்றுற ஆர்டினன்ஸ் கொண்டு வர்றேன்னு சொல்லியிருக்காங்க.
அது கொண்டு வர முடியுமா சார்?
இல்லை, ஆக்சுவலாக பார்த்தா ஆர்டினன்ஸ் கொண்டு வர்றது என்ன வேணுமோ கொண்டு வரலாம், அதை யாரும் கேட்க போகிறதில்ல. சட்டமன்றத்தில் நிறைவேறிடும் ஒரு மனதாக. ஆளுநர் கையெழுத்து போடணும், குடியரசுத் தலைவர் கையெழுத்து போடணும். இவங்க எல்லாம் போடாத பட்சத்தில் நீ உச்சநீதிமன்றத்தை நாடணும். இப்போ நம்ம கூட ஆன்லைன் ரம்மி தடை சட்டம் கொண்டு வந்தோம் தமிழ்நாட்டில். அப்போ ஆளுநர் கையெழுத்து போடல. ஆளுநர் கையெழுத்து போடாதே உச்சநீதிமன்றத்தில் பேக் ஃபயர் ஆச்சு. கடைசியாக திருத்தி கொண்டு வாங்கினார், அதுனாரு கடைசியாக தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டுச்சு, நீங்கள் ஒன்றும் ட்ராயரில் கொண்டு போய், ட்ராயர் மீன்ஸ் ட்ராவில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு அந்த பேப்பர் கிடையாது. நீங்கள் ஒன்று நீங்கள் கையெழுத்து போட்டு மேலே அனுப்புங்க, இல்லையா ரிஜெக்ட் பண்ணி அங்கேயே கொடுத்துருங்க. எதுக்கு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, வெயிட்டிங் பீரியடு ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்டுச்சு. இதெல்லாம் நடத்தணும். ரெண்டாவது, ஐரோப்பியா போன்ற நாடுகளில் மரண தண்டனை நிறைய நாடுகள் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா மரண தண்டனைக்கு எதிராக பல குரல்கள் எழும்ப ஆரம்பிச்சிட்டு. ஏன்னா இதில் முக்கியமானது கவனிக்கணும், கருணை மனுக்கான காலக்கெடுவே இல்லை.
ஆமா,
உங்களுக்கு இம்ப்ரிஸ்மெண்ட் கொடுத்தாச்சு, டெத் இம்ப்ரிஸ்மெண்ட் கொடுத்தாச்சு, கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுத்தாச்சுன்னா கருணை மனுக்கு வந்து இவ்வளோ பீரியட் இருக்கணும்ல, இந்த இவ்வளோ பீரியடுக்குள்ளே வந்து கருணை மனை பரிசீலிக்கணும். அப்படி இல்லவே இல்லை. கருணை மனை வாங்கி ஜனாதிபதி வச்சுட்டாருன்னா, ட்ராவில் போட்டு பூட்டிட்டாருன்னா அதை கொடுங்கன்னு கோர்ட்டும் கேட்க முடியாது, யாரும் கேட்க முடியாது. அது பரிசீலனை இருக்கிறது, தண்டனையை நிறைவேற்ற முடியாது. 2022 டிசம்பர் 31 வரைக்கும் 539 கைதிகள், இது NCRB data, மரண தண்டனைக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்காங்க, தண்டனைக்காண்டி. அது கூட பல்வேறு கருத்துக்கள் இருக்குது. மரண தண்டனைக்காக வெயிட்டிங்கில் இருக்க ஒரு ஒரு நாள் நரகம் அது. ஒன்று தண்டனை நிறைவேற்றுங்க, இல்லை அது ஆயுள் தண்டனையாக மாற்றுங்க அப்படின்றது என்ன போன்றவருடைய கருத்து. ஏன்னா என்னைக்கு உண்மை சாவு, எல்லாரும் சாவை தான் போகிறவங்க. அது டெத்துங்கிறது பனிஷ்மெண்ட்டே கிடையாதுங்க. முதல்ல மரணம் எப்படி உங்களுக்கு தண்டனை ஆகும்? அது உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற சம்பவங்க. அது என்னைக்கு இருந்தாலும் மரணிக்க தானே போகிறோம்.
இறப்பும் பிறப்புங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்று.
அது சம்பவம், மரணங்கிறது சம்பவம், அது நடக்க தானே போகுது. அது எப்படி பனிஷ்மெண்ட் ஆகும்? மரணம் என்பது தண்டனையே அல்ல என்னை பொறுத்தவரையிலையும்.
ஆனா இது மாதிரி திட்டமிட்டு பண்றது ஒரு தண்டனை தானே சார்?
ரொம்ப இன்னொன்று சொல்லுவா, ரொம்ப அருமையான சாக்காடு மரண தண்டனை சாக்காடு தான். இப்போ எல்லாமே நமக்கு எப்போ நிகழப்போகுதுன்னே தெரியல, கியூரியாசிட்டி. ஆனால் மரண தண்டனை மட்டும் தெரியும், டிசர்வ். இதுக்காக வேண்டி இன்ன நேரத்தில் நம்ம இன்ன தப்பு செஞ்சதுக்காக எல்லா கற்றறிந்த நீதியரசர்கள் முன்னிலையில் நமக்கு தண்டனை சொல்லி அதிலிருந்து கருணை மனுவரும் நிராகரிக்கப்பட்டு இத்தனாம் தேதி இந்த நிமிடம் நாம் சாக போகிறோம் அப்படின்னு தெரியறது பெரிய ஜோசியம் இல்லையா? அது கற்பனை பண்ணி பாருங்க. மற்ற யாருக்காவது தெரியுமா? இங்கே தெரியாது.
தெரியாது
539 பேர் வெயிட்டிங்கில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் தெரியும் நம்ம மரண தண்டனை தூக்கில் கழுத்திற்கு நாம் சாக போகிறோம் அப்படின்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்காங்க அவங்க.
இது வரைக்கும். இது எத்தனை வருஷம் டேட்டா சார்?
இது வரைக்கும் 2022ங்க டிசம்பர் 31 NCRB data நேற்று எடுத்த, அதுக்கு பிறகு உள்ளது எடுக்கல, அது வரையும் எடுத்தேன். ஸோ இது எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அதுதான் பெரிய, நான் அது அவங்க கொடுத்து வச்சவங்களாகவும் கூட நினைக்கிறேன். நான் அதை இப்போ யாருக்குமே தெரியாது இல்லை நம்மளோட மரணம் எப்படி இருக்க போகுது, இந்த நிமிடம் இப்படி தான் சாவ போகிறோம்னு.
இத்தனை நாள் இத்தனை மணிக்கு நம்ம சாவ போறோம்.
மருத்துவமனை போனாலே போகிறோம் பல டிசீஸில், கோமாவுக்கு போயிட்டோம்னு எதுவுமே தெரிய போகிறது இல்லைல்ல. இல்லை அனஸ்தேஷன் கொடுத்துட்டு ஆப்ரேஷன் பண்ணுறாங்க, ஆப்ரேஷன் சக்ஸஸாக ஃபெயிலியராக நமக்கு என்ன தெரிய போகுது? தெரியாது.
கண்டிப்பா.
ஆக்சிடெண்ட்டில் செத்தா தெரியாது, ஆனால் மரணம் மட்டும் தெரியும். அதுதான் தற்கொலைன்னு வச்சாங்க. தற்கொலை பண்ணிக்கிறவனுக்கு தெரியும் எதுக்காக நம்ம சூசைட் பண்ணிக்கிறோன்னு.
இல்ல சார், இப்ப இந்த மருத்துவர் கொலை வழக்குல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்டோர் இந்த பெண்ணை வந்து ரேப் பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது வரைக்கும் அந்த அளவுக்கு வெளிப்படையா ஒன்றும் பேசப்படலையே சார். கேட்டா அந்த சஞ்சய் ராய்ங்கிற மட்டும்தான் வெளியில வந்திருக்காங்க ஒழிய மத்த யாரும் அந்த ரகசியம் விசாரணை போயிட்டு இருக்கா இல்ல எப்படி சார் இது? இது எப்படி எடுத்துக்கிட்டு அந்த வழக்கை?
இல்லை இல்லை, அந்த முன்னாள் பிரின்சிபலு, முன்னாள் முதல்வர், இப்போ இருக்க முதல்வர் எல்லாருமே கைது பண்ணியிருக்காங்க. ரொம்ப சீக்கிரட்டாக வச்சு விசாரிக்கிறாங்க. ஒன்று, சஞ்சய் ராய் முதல்ல நான் தான் பண்ணேன் நான் தான் பண்ணேன்னா இப்போ அவன் பண்ணவே இல்லைங்கிறான்னு மறுத்து பேச ஆரம்பிச்சிட்டான்.
ஆமா,
முதல்ல வந்து நான் பண்ணேன்னு முன்னாடி வந்து நின்னான்,
முடிஞ்சா தூக்கில போடுங்க அப்படின்னு சொன்னா
ரொம்ப கெத்தாவெல்லாம் பேசினான். ஆனால் இப்போ வந்து பின்வாங்க ஆரம்பிச்சிட்டான். ஏன்னா இது இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுக்கணும்னு அவன் நினைக்கல என்னவோ, இல்லை இது மாதிரி சம்பவங்கள் அங்கே நிறையா நடந்திருக்கலாம். இன்னும் ஃபுல்லாக விசாரிக்கணுங்க. நம்ம தமிழ்நாட்டு போலீஸ் எல்லாம் குறை சொல்லிட்டு திரிறாங்களே, சிபிஐ வச்சுட்டு இந்த கேஸை வச்சுட்டு தூக்கிட்டு தெரியுது, காவடி எடுக்குது, ஒன்றும் பண்ண முடியல. இதே தமிழ்நாட்டு போலீஸ் மாதிரி ஆள்கிட்ட கொடுத்துருந்தா இன்னும் அக்பர் ராணி வேறு பிச்சை எழிஞ்சிருப்பாங்க இந்த கேஸை. நம்ம போலீஸோட ஸ்டைலே வேறு,
கிருஷ்ணகிரியில சிவராமன் தற்கொலை மாதிரி.
அவ்வளவுதான். நீ தற்கொலை தான் பண்ணிக்கணும், போடுற சார்ஜ் அது மாரி, ஃப்ரேம் அது மாரி, நீ வெளியே வர முடியாதுங்கிறது தெரிஞ்சிடும். இந்த கேஸ்லேருந்து நீ வெளியே வர முடியாது, ஒன் பை ஒன் பையாக மாட்டுது. அதை விட பெட்டர் நம்ம செத்து போகிறதுன்னு முடிவு எடுத்துட்டான். அதுதான் உண்மை. நம்ம யாரும் வந்து இங்கே தவறு செய்யாத, எல்லாருமே இங்கே தவறு செய்யாதவங்க, எல்லாருமே இங்கே நல்லவங்க அப்படிலாம் சொல்லலை. எவ்வளோ பேர் எவ்வளோ செஞ்சுட்டு போயிட்டுருக்கா சட்டத்தில். உதாரணத்துக்கு டெல்லி நிர்பயா வழக்கு எடுத்துங்க.
ஆமா
அதில் கடைசியாக தண்டனை நிறைவேற்றுறதுக்கு முன்னாடி அவங்க சொன்ன வார்த்தை கோர்ட்டில் சொல்கிறான் ட்ரையலில், இதுமாரி நாங்கள் நிறையா பண்ணியிருக்கோம், நிர்பயா மாதிரி நிறையா பண்ணியிருக்கோம், எங்களுக்கு இது குற்றம்னே தெரியலன்னு சொல்கிறான் அவன். இது எவ்வளோ பெரிய ஆபத்தானது. சட்டங்களை வந்து இன்னும் நல்லா டிஸ்பிளே பண்ணணுங்க. சட்டங்களை வந்து இன்னும் நல்லா டிஸ்பிளே பண்ணணும். இப்போ இந்த ஒரு இஷ்யூக்காண்டி நீங்கள் வந்து மரண தண்டனை நிறைவேற்றிடுவேன் 10 நாள்னு அந்த அம்மா மம்தா பானர்ஜி சொல்கிறாங்கல்ல, அது ரொம்ப தப்பான டாக்கே, தப்பான டாக். இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு முரணானது. 10 நாளில் எப்படி ஒரு விசாரணை அதிகாரி கேஸ் முடிச்சு கொடுத்துட முடியுமா? போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு 20 நாள் ஆகும். பிஎம் பண்ணாங்கல்ல பிரேத விசாரணை, ரிப்போர்ட் வரதுக்கு 20 நாள் ஆகும்.
ஆமா.
அவனை போட்டு ஸ்பீடப் பண்ணின்னு வை, நீ சாயந்தரத்தில் ரிப்போர்ட் வேணும்னு சரியான அறிக்கையை கொடுக்க முடியாது. முதல் கட்ட பிரேத விசாரணை, மறுபடியும் நீதிமன்றம் போய் ரெண்டாம் கட்ட பிரேத விசாரணை, மூன்றாம் கட்டம் கேமரா வச்சு விசாரணை, எத்தனை ஸ்டேஜ் இருக்குது அதில்.
இல்ல இப்ப இந்த மருத்துவர் கொலையிலே வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட விந்தணுக்களே கிட்டத்தட்ட 150 ml இருக்குன்னு சொல்றாங்கல்ல. அப்ப அத்தனை பேரும் விசாரணை பண்ணும்போது
ஏன் அந்த பாடி எரிச்சாங்க? அந்த பாடி எரிச்சிருக்கக்கூடாதுல்ல,
கண்டிப்பா.
பாதுகாத்து ப்ரிசர்வேட் பண்ணி வச்சிருந்துருக்கணும்ல. ஏன்னா it's a controversial death. அது அதுக்கெல்லாம் அந்த அரசு தான் பதில் சொல்லணும். நடந்தது ஒரு நேச்சுரல் டெத் கிடையாது, கான்ட்ரவர்ஷியல் டெத். அவசர அவசரமாக ஏன் அந்த வேலையை செய்யணும்? 150 mlங்கிறது என்ன சாதாரண விஷயமாங்க? ஒரு வாட்டர் பாட்டில் அளவுக்கு வச்சுக்கலாம், அப்படி தானே கணக்கு.
ஆமா
ஒரு மனிதனுக்கு அதிகபட்சமாக 12 கிராம்னு ஒரு மருத்துவ அறிக்கை சொல்கிறாங்க. இன்னொரு 3.5 கிராம்னு ஒரு மருத்துவ ஒரு அறிக்கை என்கிட்ட கொடுத்தாங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வச்சுருக்கேன். அப்படி பார்த்தாலே எத்தனை பேரோட சேர்ந்தது அந்த செமனா இருக்க முடியும்? இல்லை ரேப்புக்காண்டி தான் அந்த பொண்ணை வந்து பண்ணாங்களா? இல்லை வேறு ஏதாவது அந்த மருத்துவ ஆர்ஜிகர் மருத்துவமனையில் பார்க்கக்கூடாத விஷயத்தை அந்த பொண்ணு பார்த்துட்டாங்கிறது தெரிஞ்சுக்கணும்ல. மூடி மறைக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு, ஒரு டிரான்ஸ்பரன்சியாக தெரியல. இதை மரண தண்டனை கொடுத்துருவோம், மரண தண்டனை கொடுத்துருவோம். உலக நாடுகளில் 34 நாடுகள் மரண தண்டனை கைவிட்டுட்டு இன்னும் 54 நாட்டில் 58 நாட்டில் தான் நடைமுறையில் இருக்குது மரண தண்டனை. இதில் வந்து போதைக்கு மட்டும் லைஃப் சென்டென்ஸ் கொடுத்த சமீபத்தில் கொடுத்த நாடுகளை சொல்லிடுறாங்க. டேட்டா லென்த்தாக இருக்குது. ஆப்கானிஸ்தான், வங்கதேசம், Brunei, China, Egypt, Indonesia, Iran, Iraq, Kuwait, Laos, Malaysia, Pakistan, Oman, Saudi, Singapore, Somalia, Ilangai, Thailand, Vietnam, அரபு அமீரகம், அமெரிக்கா, யோமன், ஜிம்பாப்வே. இது வரைக்கும் தான் போதைக்குன்னு மரண தண்டனை வச்சுருக்காங்க. ட்ரக் கொண்டு போனால் கம்பல்சரி அங்கே வந்து மரண தண்டனை தான் அப்படின்றத வச்சுருக்காங்க. இப்போ இந்த பிஎன்எஸ் லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கல்ல, எது நம்ம பாரதிய ஜனதா கவர்மெண்ட், அதில் கும்பல் படுகொலைகள், ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றம், பயங்கரவாதம், மைனர் கற்பழிப்பு, இது நாலும் புதுசாக சேர்த்துருக்காங்க இந்த இந்த இதுக்குள்ள.
ஆமா,
இதில் தேசிய புள்ளி விவரம், இந்தியாவில் வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்களில் 74.1%, 74.1% பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள். அப்போ எப்படி நம்ம மரண தண்டனை ஆதரிக்கிறது சொல்லுங்க?
கண்டிப்பா
எப்படி ஆதரிக்க முடியும்? அப்போ பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள்னா அப்போ அவங்க மட்டும் தானே இந்த கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டுக்கு சிக்கியிருக்காங்க. நீ வசதி படுத்தி நீங்கள் எப்படியோ தப்பிச்சு போயிருக்கீங்கல்ல. ஒன்று நல்ல லாயராக வச்சுருந்துருப்பீங்க, எதில் ஏதோ ஒரு கரெக்ட் வேலை பார்த்து நீங்கள் வெளியே போயிருப்பீங்க. அப்படி தானே நினைக்க முடியும்.
பின்புலம் பெருசா இருக்கும்ல சார்.
இப்போ பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கியவங்க 74%, 74ங்கிறது 100ல் 75%. அப்போ அவங்களுக்கு அரசியல் பின்புலம் இருந்திருக்காது, பொருளாதார பேக்ரவுண்ட் இல்லை, எதுவும் இல்லை. பொருளாதாரம் இருந்தால் தான் அரசியல் இருக்க போகுது பின்னாடி. அப்போ பாக்கி பேரில் தப்பிச்சு தானே போயிருக்காங்க. அப்போ எப்படி மரண தண்டனை நம்ம ஆதரிக்கிறது? கோபத்துக்கு வேணால் பேசலாம், கீழே கமெண்ட் பாக்ஸில் நம்ம நண்பர்கள் வேணால் கமெண்ட் எழுதலாம், இந்த வக்கீல் என்ன இதுக்கு எதிராக பேசுகிறானே அப்படின்னு. இல்லை, நியாயத்தின் பக்கம் பேசுகிறேன், நமக்காக வேண்டி பேசிக்கிட்டு இருக்கேன், எல்லாருக்காக வேண்டி பேசிகிட்டு இருக்கேன். இப்படி விட்டோம்னா
இன்னைக்கு அதிகமா பாதிக்கப்படுறதுன்னு பாத்தீங்கன்னா அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஏழ்மைப்பட்ட மக்கள் தான்.
ஏழ்மைப்பட்ட மக்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய ஏழ்மைப்பட்ட மக்கள். காரணம் அவங்கள மாட்டி விட்டு போயிடுவாங்க. ஒரு கம்பெனி இல்லை ஒரு ஓனர் தப்பு பண்ணியிருப்பான், ஒரு பெரிய கோடீஸ்வரனாக இருப்பான். சரிவா உனக்கு நான் அந்த 1 கோடி பணம் தர்றேன், இந்த குற்றத்தை ஒத்துக்க அப்படின்னா அது நியாயமா? அது இவன் வெளியில இருந்து அந்த கம்பெனி ஓனர் தப்பு பண்ணிக்கிட்டே இருப்பான், அவன் போய் ஒருத்தன் தூக்கில் தொங்கணும், இது நியாயமானு கேட்குறேன்.
Sanjay Rai மேலே எனக்கு அந்த சந்தேகம் இருக்குங்க. அவனை ஒத்து கூட சொல்லியிருக்கலாங்க. இது பின்னாடி இன்னும் விஷயம் இருக்குங்க. ஏன்னா முதல்ல நான் தான் வீரவசனம்லாம் பேசினான் மற்ற விஷயத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு. ஆனால் இப்போ அப்படியே பெரட்டி அடிக்கிறான்.
அவனுக்கே பயம் வந்துருச்சு போல.
பயம் வந்துருச்சு.
தப்பாத ஒரு குற்றத்தை வந்து நம்மள வந்து சுமக்கிறோமே அப்படின்னு அவனுக்கே பயம் வந்திருக்கலாம் சார்.
இவங்க தற்கொலை, இவன் வந்து இப்போ தூக்கு தண்டனை கொண்டு வர்றாங்கிறாங்க, போக்குவரத்துன்னு நெருக்கடிகள் அதிகமாயிட்டு அப்போ இவன் நம்ம தப்பாக மாட்டிக்கிட்டோம்னு நினச்சிட்டான். வழக்கமாக உள்ளதுதான்டா நம்ம ஹாஸ்பிட்டலில் போடா பார்த்துக்குவோம் அப்படின்னு கூட அனுப்பியிருக்கலாம் அவனை. நான் பார்த்துக்குறோம், நாங்கள் வெளியே எடுத்துக்கிறோம், நாங்கள் தான் இருக்கோமேன்னு கூட அனுப்பிச்சிருக்கலாம். பிரச்சனை பெருசாகிட்டு நேஷனல் இஷ்யூவாக போனோன்னே வேறு வழியில் அவன் பின்தங்குறான்.
இது நேஷனல் இஷ்யூவா போயிருச்சு இல்ல,
உண்மையான விஷயம் அதுவாக தான் நம்ம பார்க்குறோம். அதாவது உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு 2021 மரண தண்டனை என்பது மேல்முறையீடுகளை விசாரிக்கும் போது கீழமை நீதிமன்றங்கள், விசாரணை நீதிமன்றங்கள், உயர் நீதிமன்றங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க இதில். ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து தண்டனை நிறைவேற்ற விதம் வந்து ரொம்ப கவலையாக இருக்குது. மரண தண்டனை லோயர் கோர்ட்டு கொடுத்துட்றாங்க. Lower court mean trial court, sessions court or Mahila court எதுவும் வச்சுங்க கொடுத்துட்றாங்க. அதுலேருந்து ஜம்ப் ஆகுதா ஹைகோர்ட் வருது, வழக்கு அப்பீல் வருது. அப்பீல்லையும் அந்த தண்டனை கன்ஃபார்ம் ஆகிடுது. அது உச்சநீதிமன்றத்தை அடுத்து அப்பீல் போகிறாங்க. உச்சநீதிமன்றம் கவலை அளிக்குது எனக்கு, லோயர் கோர்ட்டு ஸோ இந்த மாதிரி கன்ஃபார்ம் பண்ணது எனக்கு சங்கடமாக இருக்குது, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, சரியான குற்றம் வந்து ரொம்ப கிளாரிட்டியாக இருந்தாக்க தான் நீங்கள் வந்து இதை செய்யணும். எல் நாகேஸ்வர ராவ் பெஞ்ச் அவங்க வந்து கீழ்கண்ட நீதிமன்றங்கள் செய்த தவறை வந்து காரணங்களை காட்டி மரண தண்டனை குறைச்சிது. இதெல்லாம் தப்பு பண்ணியிருக்கீங்க, தப்பு மீன்ஸ் தவறு இல்லை, இதை கவனிக்காமல் விட்டுருக்கீங்க, இதுக்கு ஏன் நீங்கள் கேபிட்டல் பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்கன்னு அந்த பெஞ்சு கேட்டாங்க. அதுக்கடுத்து நீதிபதி யு லலித் பெஞ்ச் வந்து நீதிபதிகள் பிழையை சரி செய்யும் முயற்சியில் நன்னடத்தை அதிகாரிகள், சிறை கண்காணிப்பாளர், சுயாதீன மனநல நிபுணர்களிடம் அறிக்கை கோரியது. ஏன்னா மரண தண்டனைக்கும் ஆயுள் தண்டனைக்கும் இடையே தேர்வு செய்ய வேண்டிய நீதிபதிகள் விரிவான தண்டனை தகவல்கள் வைத்திருக்க வேண்டும், உறுதி செய்யணும்னு சொல்லுது. இந்த அடுத்த நீதிபதி மாண்புமிகு நீதியரசர் யு லலித் பெஞ்ச் அதை சொல்கிறாங்க. நீங்கள் தண்டனை கொடுக்குறீங்க, அது விரிவான அறிக்கையை வச்சிருங்க, நல்லா பிரெட்டடாக இருக்கணும். ஸோ குறைவான காரணங்களுக்காக தண்டனையை குறைவான காரணங்களுக்காக குறைவான தகவல்களுக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணாதீங்க.
போதுமான தகவல் இருக்குன்னு சொல்றாங்க.
ஏன்னா மரண தண்டனை அடுத்து ஆயுள் தண்டனை தான், ரெண்டுக்கும் பெரிய வேரியேஷன்ஸ் இருக்குது. ஒருத்தரோட உயிரை எடுக்கிறது, ஆனால் நீ உயிரோடு இருக்கலாம், ஆனால் ஆயுள் முழுக்க நீ செஞ்ச குற்றத்தை நினச்சி வருந்தி சிறையில் இருக்கணும்,
அதுக்கு செத்தே போயிடலாம். அந்த ஒரு மனநிலை வந்துடும்ல சார்.
அதுதான் தப்பு. குற்றத்தை உணரணும். உன் குடும்பம் வந்து செத்துட்டா ஒரே நாளில் கொண்டாந்து உங்களை எரிச்சு எல்லாம் பண்ணி பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுத்துருவாங்க. கொண்டாந்து எரிச்சிட்டு நீங்கள் அடுத்த வேலையை பார்ப்பீங்க. ஆனால் சிறையில் உங்கள் வீட்டில் யாரோ ஒருத்தவங்க இருந்தாக்க அவங்கள வாரம் ஒரு வாட்டி பார்க்க போகணும், அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா பார்க்க போகணும், வெளில பொண்ணு கல்யாணம் நடக்கும், பிள்ளை கல்யாணம் நடக்கும், எல்லாத்தையும் நீ உள்ளேருந்து கேட்க மட்டுமே முடியும். அதிகபட்சம் லீவ் வாங்கி வந்து பார்க்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாள்.
கல்யாணத்தை பார்த்துட்டு திரும்பி போக வேண்டிய ஜெயிலுக்கு. அதை தான் நீதியரசர் சொன்னாங்க. மரண தண்டனைக்கும் ஆயுள் தண்டனைக்கும் தேர்வு செய்யக்குள்ள ரொம்ப கவனமாக இருங்க, எடுத்தவங்க கவுத்தவங்க செஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா மரண தண்டனை is a capital punishment. அது ஒரு பெரிய மனித உரிமை மீறல் வேறு. அது எப்படி ஒரு மனுஷனை, நீங்கள் ஒரு மனுஷன், நான் ஒரு நீதிபதி, எப்படி நான் உங்களை சாவுன்னு எப்படி என்னால் சொல்ல முடியும்? அது எனக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குது? கடவுள் நம்புறவங்களுக்கு நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது, சக மனுஷன் தானே நம்ம ரெண்டு பேரும். நான் நீதிபதி, நான் தவறே பண்ணாதவன்னு பொருள் ஆயிடுமா?
கண்டிப்பா.
மனுஷனுக்கு மனுஷன் தண்டனை கொடுக்க முடியாதுங்கிறது என்னை போன்றவர் நிறைய இருக்கிறாங்க அபிப்பிராயத்தில். இந்த அபிப்பிராயத்தில் ஆயுள் தண்டனை கொடுப்போம், எப்போ வேணுமோ நிரூபணம் பண்ணிட்டு வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல. டாக்டர் பிரகாஷ்னு ஒருத்தர் தெரியும் உங்களுக்கு, காட்டுப்பள்ளியில் பெண்களை வச்சு ஆபாசமாக வீடியோ எடுத்து இதெல்லாம் மாட்டினார். 30-35 வருஷம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட் போய் விடுதலை செஞ்சுட்டாங்க, விடுதலை ஆகிட்டார். நாவரசை கொலை பண்ணார் ஜான் டேவிட், இப்போ பாஸ்டராக இருக்கார்.
ஆமா.
அவர் சுப்ரீம் கோர்ட் விடுதலை பண்ணியிருக்க, அவரை ஆதாரங்கள் பத்தலைன்னு விடுதலை பற்றிருக்கு. அப்போ கீழ்கோர்ட்டு கொடுத்த தண்டனை நிறைவேற்றிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்?
கண்டிப்பா.
சரிதானே? நம்ம சாட்சியங்கள் அடிப்படையெல்லாம் பேச முடியும். நீதிமன்றங்கிறது மனித மாண்புக்கு அப்பாற்பட்டது. எது சட்டம் என்ன சொல்லுது, இந்த குற்றங்கள் என்ன சொல்லுது, சாட்சியங்கள் என்ன சொல்லுது. சில நேரம் நமக்கு எதிராகவே சாட்சியங்கள்லாம் திரும்பி கூட நிற்கும். ஆனால் நம்ம குற்றவாளியாக சுமத்தப்பட்டிருப்போம். சின்ன வயசுலேருந்து உங்கள் மேலே சொல்லப்பட்ட குற்றங்கள் எல்லாம் உண்மைங்கிறீங்களா?
கிடையாது.
கிடையவே கிடையாது. பாதிக்கு மேலே பொய் இருக்கு, பாதிக்கு மேலே பொய் இருக்கு. அப்போதைக்கு அந்த குற்றச்சாட்டை என்னால் நிரூபிக்க முடியாமல், உங்களால் நிரூபிக்க முடியாமல் போயிருக்கும். நீங்கள் நல்லவன் அப்படின்னு சொல்றதுக்கான சூழலே இருந்திருக்காது. நான் அதை உணர்வுபூர்வமாக உணர்ந்தே சொல்கிறேன், அந்த சூழலே இருந்திருக்காது. இன்னைக்கு அதுக்கான விளக்கம் சொன்னால் அப்படியே இன்ச்சு பை இன்ச்சு பை இன்ச்சா அந்த கேஸை பொடி பொடியாக நகர்த்தி உடைக்க தெரியும். அன்னைக்கு ஆனால் தெரியாது. அதுமாரி தான் குற்றம் சிக்கப்பட்டுட்டாங்க. சிக்கப்பண்ணால் நமக்கு வந்து அதுக்கான சரியான சொல்யூஷன் தெரியாது, அந்த பதட்டம், சரியான லாயர் பிடிச்சிருக்க மாட்டான், லாயருக்கு போதிய டைமிங் கொடுத்துருக்க மாட்டாங்க, ஸ்பீடப்னு கேஸை நடத்தியிருப்பாங்க, சரியான நீதியை வழங்கியிருக்க முடியாது. ஏன் இப்போ ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வச்சுங்க, எத்தனை அவங்க எல்லாருமே கேபிட்டல் பனிஷ்மெண்ட்ல இருந்தவங்க தான். இங்கே பூந்தமல்லி கோர்ட்டு தூக்கு தண்டனை தான் கொடுத்துச்சு, ஹைகோர்ட்டு அதை கன்ஃபார்ம் தான் பண்ணிச்சு. ஆனால் எத்தனை ஆண்டுகள் கழித்து அவங்க வந்து விடுதலை செஞ்சு இன்னைக்கு சமுதாயத்தில் வாழ்கிறாங்க. சட்டங்கள் என்பது நீங்கள் திருந்துவதற்காக தான். மக்கள் திருந்தணும், நாம் திருந்தணும், திருந்தி இந்த சமுதாயத்தில் வாழணும். ஒரு லைஃப் எடுத்துடுறாங்கல்ல, 10 வருஷம் ஜெயிலில் இருந்தவங்களை போய் நீங்கள் உண்மையிலே நான் உங்களுக்கு ஆப்ஷன் வாங்கி தர்றேன், ஜெயிலுக்குள்ளே எடுக்க முடியாது. நீங்கள் விடுதலை 10 வருஷம் கழிச்சு இந்த பொது மன்னிப்பில் வந்தவங்க, விடுதலை பண்ணவங்க, இல்லை நான் விடுதலை பண்ண சிறைவாசிகளை தயவுசெய்து கொஞ்சம் எடுங்க.
ஆமா.
மூஞ்செல்லாம் பிளர் பண்ண வேண்டாம், அவங்கெல்லாம் நல்லாவே பேட்டி கொடுப்பாங்க, அவங்கள எடுங்க, அவங்களோட அனுபவத்தை கேளுங்க. சிறை வந்து ஒரு கட்டத்தில் உங்களை திருத்திரும் தலைவா, அவ்வளோ கொடுமையானது சிறை.
பொறுக்கிகளை சிதைக்கும், போராளிகளை செதுக்கும் சிறைச்சாலை. நம்ம செஞ்ச தப்பு தானே அப்படின்னு ஒருத்தன் உணர்ந்துட்டாலே அவன் ஜெயிச்சிருவான். அவன் வெளியில் வந்து நல்லா எப்படியா வாழறதுக்கு முயற்சி பண்ணுவான். எதுக்கு அவங்களெல்லாம் எடுக்க சொல்கிறேன்னா, தப்பு பண்ணிடலாம் ஒரு ஆவேசத்தில், ஒரு வேகத்தில், ஒரு தள்ளி விட்றீங்க, அவன் போத கதியில் இருக்கான், இறந்துடுறான். கொலை செய்யணுங்கிற இன்டென்ஷன் உங்கள்கிட்ட இல்லை, ஆனால் நீங்கள் கொலை குற்றவாளி தான். அப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு மரண தண்டனை கொடுத்துட்டா என்ன ஆகுறது? குற்றம் எப்படி நடந்துச்சு, எதன் அடிப்படையில் நடந்துச்சு? இப்போ கற்பழிப்பு, ரேப் அண்ட் மர்டர், இதுக்கு வந்து 100% தூக்கு தண்டனை தான் நம்ம சட்டத்தில் இருக்குது அப்படின்றத சாம்பிளுக்கு நீங்கள் ஏற்றுறீங்கல்ல, அவங்கெல்லாம் சரியானவங்களா இருக்கணும்ல, அந்த குற்றத்தை செஞ்சவங்களா இருக்கணும். இப்போ நிர்பயா கேஸு கிளியர் ப்ரூவ் பண்ணாங்க. இப்போ ஆந்திராவில் ஒரு பெண் மருத்துவர் வந்து கற்பழித்து பெட்ரோல் ஊற்றி கொளுத்திட்டாங்க. 4 பேரும் என்கவுண்டர் பண்ணாங்க போலீஸ். 4 பேரும் அந்த குற்றத்தில் சம்மந்தமே இல்லாதவன். போலி என்கவுண்டர் டெல்லியில் பண்ணியிருக்காங்க, 100க்கும் மேற்பட்டவர்கள் போலி என்கவுண்டர் கணக்கு காட்ட.
கணக்காட்ட
4 பேர் பண்ணால் ஆந்திராவில் ஒரே கைத்தட்டல் நம்மெல்லாம் பாருங்க சூப்பராக பண்ணிட்டாங்க பக்கத்து ஸ்டேட்டில். என்கவுண்டருக்கு நான் எதிராக தான் பேசுவேன். என்கவுண்டர் சரியான தீர்வு கிடையாது. எப்படி சரியான தீர்வாக இருக்க முடியும்? அப்புறம் எதுக்கு ஜட்ஜ், எதுக்கு கோர்ட், எதுக்கு வக்கீல், எதுக்கு அரசு வக்கீல், எதுக்கு போலீஸ்? தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக சுட வேண்டும். எங்கே சுட வேண்டும்? முட்டைக்கு கீழே சுட வேண்டும். அப்புறம் எப்படி நெஞ்சில் சுடுறது? பார்க்கக்குள்ள உங்களுக்கு நல்லா இருக்குங்க, என்கவுண்டர் பண்ணிட்டாங்க அப்படின்னு. பல விஷயங்கள் மறைக்கப்பட்டு விடும். என்கவுண்டர் சரியான விஷயம் கிடையாது. நான் தான் மரண தண்டனையே சரியான விஷயம் இல்லைன்னு சொல்ல வர்றேன். விடுதலை ஆகுறாங்களே, எப்படி ஒரு இன்ஸ்பெக்டர் போட்ட சார்ஜ் ஷீட்டும் விசாரணை அதிகாரி அவர் நேர்மையானவரா, தப்பே பண்ணாத கரைப்படாத கரங்களான்னு கேட்குறேன்.
வாய்ப்பு இல்லை.
யாருங்க இங்கே இருக்கா அப்படி 100% அவன் பியூர்னு ஒருத்தரை கொண்டு வாங்க பார்ப்போம். இல்லை தர்ஷன்னு சொல்லிட்டு அவனோட நடிகரை, நான் ஒரு நடிகர் கர்நாடகாவில் தன்னோட வப்பாட்டியை வந்து கிண்டல் பண்ணி எழுதிட்டான், நீ ஒழுங்காக போய் பொண்டாட்டியோட வாழு, என் தர்ஷன் ஐயா விட்டுரு, அவங்க குடும்பத்தை விட்டுருன்னு எழுதிட்டானா. அது ஒரு சினிமா பைத்தியம் போல இருக்கு. அவனை வரவழைச்சு கொன்னுவாங்க தர்ஷன்.
ரீசன் நடந்த சம்பவம்.
ரீசனாக நடந்துச்சு. வரவழைச்சு கொண்டா தர்ஷனுடைய தார் ஜீப் அதில் மாட்டிருக்கு, ரெட் கலர் ஜீப் மாட்டிருக்கு, தர்ஷனுடைய கார் மாட்டிருக்கு, அவன் காதலி அந்த இடத்துல இருந்திருக்கா, தர்ஷன் அடிச்சிருக்கான், எல்லாம் நடந்து அவனை சித்திரவதனை பண்ணி கொண்டானும். அவன் நீ ஜெயிலில் உட்காந்துட்டு அப்படியே சாக்ஸ் போட்டு, மாமனார் வீட்டில் உட்காந்து சாக்ஸ் போட்டு, இந்த கையில் டீ கிளாஸ், இந்த கையில் சிகரெட்டு அடிச்சுட்டு உட்காந்துருக்கான். அப்போ இங்கே பணம் இருக்கிறவனுக்கு ஒரு மாதிரியான இடமும், பணம் இல்லாதவனுக்கு இங்கே ஒரு மாதிரியான இடமும் இருக்குல்ல.
இடம்
அந்த பயத்தெல்லாம் நான் சொல்கிறேன். 74% பேர் பொருளாதாரத்தில் பின்தங்கியும் தான் மரண தண்டனையில் வெயிட்டிங்கில் இருக்கான். பொருளாதாரம் இருக்கிறவன் எங்கே போனாலும் தன்னை வந்து பந்தாவா காப்பாற்றி கொள்றான்ல, அவன் பணம் அவனை காப்பாற்றி கொடுக்குது இல்லை.
காப்பாத்தி கொள்றான்ல.
அதனால் மரண தண்டனைங்கிறது வந்து ஒரு மாறலே உங்களுக்கு சரியாக தெரியும். இந்த நான் சொன்ன கருத்துக்கள்லாம் வச்சு பார்த்தா தவறாக தெரியும். கொடுத்துடக்கூடாது. பணம் இருக்கிறவன் எப்படியும் தப்பிச்சிருவாங்க. எந்த நிலையிலையும் பணத்தால் விலை பேச முடியும்.
பணம் உங்களை வெளில விடும். நீதிபதிகள் கரப்டடுன்னு நான் சொல்ல வரல, அதுக்கு இடையிலே உங்களை தப்பிக்க வைக்கிறதுக்கு பணத்தால் முடியும். பணத்துக்கு உங்களை எங்கே அழைச்சிட்டு போகணும்னு தெரியும். ஆனால் ஏழைக்கு அது தெரியாது. ஏழை இது கொலை தான் பண்ணியிருப்பான், பணக்காரனும் கொலை தான் பண்ணியிருப்பான். ஆனால் பணக்காரன் தன் பணத்தையும் தன்னோட அதிகாரத்தை வச்சு வெளில வந்துடுறான். ஏழைக்கு வர தெரியலையே, அவன் எங்கே போவான்? அப்போ ஏழை பண்ணது சரின்னு நான் சொல்லலை. இங்கே ஈக்குவலிசம் தண்டனை நீங்கள் உங்களால் கொடுக்க முடியுமா? அதை உறுதிப்படுத்த முடியுமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஏழையும் பணக்காரனையும் ஒரே ஸ்கேலில் தான் இருக்கானா? இல்லைங்க. ஸோ மேடையில் வேணால் பேசலாங்க, இருக்காங்கன்னு. இல்லைங்க. பணமெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வேஸ்ட்டு அப்படின்னு யார் சொல்கிறா? பணக்காரன் தாங்க சொல்கிறான். ஏழை நம்ம என்னைக்காவது சொல்லியிருக்கோமா பணம் வேண்டான்னு? பணம் அவ்வளோ முக்கியமானது தாங்க. அதை காட்டி யாரை வேணுமோ நீ தண்டனையை ஒத்துக்க வைக்கலாம்ல. இந்த கேஸை ஒத்துக்கோ, உன் வீட்டில் நான் பார்த்துக்கிறேன்டா, ரைட். நீங்கள் வேணா கேட்கலாம், 1 கோடி கொடுத்து ஒரு கேஸை ஒத்துக்க சொல்கிறாங்க, அவன் செத்தா செத்துட்டு போகிற பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா இருக்குன்னு, அது சரி. ஆனால் ஒரு குற்றவாளிங்க தப்பிச்சிட்டானே வெளில, அவனுக்கு தண்டனை போய் சேர்ந்தாதானங்க திருந்தும் சமுதாயம்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
தண்டனை குற்றம் யார் செய்தார்களோ அந்த குற்றவாளிகளுக்கு போய் சேர்ந்தால் மட்டுமே சொசைட்டி திருந்தும். இல்லைன்னா சொசைட்டி திருந்தாது.
கண்டிப்பா சார். மம்தா பானர்ஜி கொண்டு வர மசோதாவை மரண தண்டனைக்கு எதிராக நீங்க பல விஷயங்கள் நீங்க பேசியிருந்தீங்க. தொடர்ச்சியா சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
நன்றி.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.